அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர்களை இணைத்து கட்சியை ஒருங்கிணைக்க முன்னாள் எம்பி கே சி பழனிசாமி, முன்னாள் M L A J C D Prabhakar, Pugazhendhi ஆகியோர் இணைந்து ஒருங்கிணைப்பு குழுவை துவக்கியுள்ளனர். இக்குழு சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன், சசிகலா ஆகியோருக்கு கடிதம் அனுப்பியுள்ளனர். மாநகர் போக்குவரத்து கழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தொழில் பழகுனர் பயிற்சிக்கு விண்ணப்பம் வரவேற்கப்படுவதாகவும், மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல், சிவில், எலக்ட்ரிக் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் பாடப்பிரிவில் தகுதியான பொறியியல் பட்டம் மற்றும் பட்டய படிப்புகளில் கடந்த இரண்டாயிரத்து இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆண்டுகளில் தேர்ச்சி பெற்ற தமிழக மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்றும் சென்னை மாநகர் போக்குவரத்து கழகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலையான வருவாய் ஈட்டும் வகையில் சென்னை மெட்ரோ ரயில் வழித்தட தூண்களில் விளம்பரம் செய்வதற்கான உரிமை வழங்கப்பட்டுள்ளதாக மெட்ரோ ரயில் நிறுவனம் தெரிவித்துள்ளது. சென்னை சென்ட்ரல் டெல்லி இடையே இயக்கப்படும் ஏழைகள் ரதம் எனப்படும் கரீப் ரத் விரைவு ரயிலில் இன்று முதல் கூடுதலாக ஒரு பெட்டி இணைக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் முதல் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதால் பயணிகள் கூட்டம் அதிகரித்து வருகிறது. தினமும் மூன்று லட்சம் பேர் மெட்ரோ ரயிலில் பயணம் செய்கின்றனர். காலை மற்றும் மாலை நேரங்களில் கூட்டம் அதிகமாக இருப்பதால் கூடுதல் சேவையும் இயக்கப்படுகிறது. இந்நிலையில் பயணிகள் கூட்ட நெரிசலை தவிர்க்க மெட்ரோ ரயில் நிர்வாகம் ஆறு பெட்டிகளை கொண்ட இருபத்தி எட்டு புதிய மெட்ரோ ரயில்களை வாங்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை அடையாறு ஆற்றங்கரை பகுதி குடியிருப்பு வாசிகளாக கண்டறியப்பட்டுள்ள ஒன்பதாயிரத்து ஐநூறு குடும்பங்களில் ஐந்தாயிரம் குடும்பங்கள் மறு குடியமர்வு செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஒன்பதாயிரத்து ஐநூறு குடும்பங்கள் கணக்கெடுக்கப்பட்டு அடையாறு ஆற்றங்கரை பகுதியில் வசிப்பது கணக்கிடப்பட்டுள்ளது. அடையாறு நதி மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் அந்த குடும்பங்கள் தொடர்பாக புள்ளி விவரங்கள் சேகரிக்கப்பட்டு அவர்களில் ஐந்தாயிரம் குடும்பங்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். சென்னையின் பல்வேறு இடங்களிலுள்ள பத்து வாழ்விட குடியிருப்புகளுக்கு அவர்கள் குடியமர்த்தப்பட்ட நிலையில் நான்காயிரத்து ஐநூறு குடும்பங்களை இடமாற்றம் செய்வதற்கான நடவடிக்கைகளையும் அரசு எடுத்து வருகிறது. தமிழகம் முழுவதும் அரசு மருத்துவமனைகளில் காலியாக உள்ள இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று மருத்துவர் பணியிடங்களுக்கு தகுதியானவர்கள் விரைவில் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
கருணை அடிப்படையில் சத்துணவு திட்ட அமைப்பாளராக பணி வழங்குமாறு பிறப்பித்த உத்தரவை செயல்படுத்தவில்லை என கூறி தொடரப்பட்ட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆஜராக சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிளஸ் டூ மறு கூட்டல் முடிவுகள் ஜூன் பதினெட்டாம் தேதி வெளியிடப்பட உள்ளதாக தேர்வுத்துறை இயக்குநர் ச. சேதுராம வர்மா தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூரில் இருந்து நாகர்கோவிலுக்கு தினசரி வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைக்க உள்ளதாக ரயில்வே வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நியாய விலைக் கடைகளில் பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் கிடைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். மேட்டூர் அணையில் இருந்து குறுவை பாசனத்திற்காக நீர் திறக்கப்படாத நிலையில் டெல்டா விவசாயிகள் பயன்பெறும் வகையில் எழுபத்தி எட்டு புள்ளி ஆறு ஏழு கோடி ரூபாயில் குறுவை சிறப்பு திட்டத்தை தமிழக அரசு அறிவித்துள்ளது. நிலப்பிரச்சினை தொடர்பாக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு நரம்பியல் மருத்துவர் சுப்பையா கொலை செய்யப்பட்ட வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஏழு பேர், ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட இருவர் என ஒன்பது பேரையும் விடுதலை செய்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. நியாய விலைக் கடைகளுக்கு இரண்டு சனிக்கிழமைகளும் விடுமுறை விடப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை என்பதால் இந்த வாரம் இரண்டு நாட்கள் நியாய விலைக் கடைகள் செயல்படாது என்று உணவுப் பொருள் வழங்கல் துறை சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஒன்பது முதல் பிளஸ் டூ வரையிலான வகுப்புகளில் பயிலும் மாணவர்களுக்கு நிகழ் கல்வியாண்டு முதல் உயர்கல்வி வேலைவாய்ப்பு வழிகாட்டி வகுப்புகள் வாரந்தோறும் நாற்பது நிமிடங்கள் நடைபெறவுள்ளதாக தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளிக் கல்வி இயக்ககம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புல்லட் ரயில் சேவையின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த ரயிலின் தண்டவாள பாதையில் மழை அளவை கண்காணிக்கும் தானியங்கி கருவி பொருத்தப்படும் என்று ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். உணவுப் பொருட்களின் விலை அதிகரிப்பால் நாட்டின் மொத்த விலை பணவீக்கம் கடந்த மே மாதத்தில் பதினைந்து மாதங்களில் இல்லாத அளவுக்கு இரண்டு புள்ளி ஆறு ஒன்று சதவீதமாக உயர்ந்துள்ளதாக தேசிய புள்ளியியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஆந்திரத்தில் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்று நம்பிக்கை இருப்பதாக அக்கட்சியின் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான ஒய் எஸ் ஜெகன்மோகன் ரெட்டி தெரிவித்துள்ளார். அமெரிக்க நாடாளுமன்ற வெளியுறவு குழு தலைவர் மைக்கேல் மெக்கவுல், முன்னாள் நாடாளுமன்ற அவைத்தலைவர் நான்சி பெலோசி ஆகியோர் அடங்கிய அமெரிக்க உயர் பிரதிநிதிகள் குழு அடுத்த வாரம் இந்தியா வரவுள்ளது. இந்த பயணத்தில் திபெத் பௌத்த மத தலைவரான தலாய் லாமாவுடன் அவர்கள் சந்தித்து பேசவுள்ளனர்.